RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல நேற்று ராத்திரி லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா கமருதீனோட அலப்பறை கொஞ்சம் அதிகமாவே இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அதாவது கமருதீனை பொறுத்தளவுல அவர் பெரிய டேஷ் மாதிரியும் மீதி எல்லாருமே இவருக்கு ஈக்குவலா இல்லாத மாதிரியும் நினைச்சுக்கிட்டு எல்லாரையும் இழிவுபடுத்திக்கிட்டு இருக்காரு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா சபரியா இருக்கட்டும் இல்லைன்னா திவாகரையா இருக்கட்டும் படு கேவலமா நேற்று ராத்திரி லைவ் ஸ்ட்ரீம்ல பேசினாரு. சரி, இவன் தான் தைரியமான ஆளாச்சு அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அடிச்சாம் பாரு அந்தர்பிலிட்டி அப்படிங்கிற மாதிரி கேமராவை பார்த்து மன்னிப்பு கேட்டு கதறிக்கிட்டு இருக்கான். அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது கெமியா இருக்கட்டும் பிரவீனா இருக்கட்டும் அதே மாதிரி தான் கமருதீன். இந்த மூணு பேருக்குமே திவாகரை பார்த்தா பிடிக்கவே இல்லை. இப்படி ஒரு கோமாளி எதுக்குடா Bigg Boss வீட்டுக்குள்ள விட்டீங்க, இவன் ஒரு பைத்தியம் அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல பேசியிருக்காங்க. கண்டிப்பா பொதுமக்கள்ல பலருமே திவாகரை பத்தி நம்ம பேசியிருக்கோம், இல்லைன்னா சொல்லல. எப்ப பேசணும்? Bigg Boss வீட்டுக்கு வெளியே திவாகர் பண்ண சேட்டைகளை பார்த்து யாருடா இந்த கோமாளி அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கோம். அதே நேரத்துல Bigg Boss வீட்டுக்குள்ள அவர் போனதுக்கு அப்புறமா கமருதீன் பிரவீன் இவங்க எல்லாம் நடந்துக்கிறத பார்க்கும்போது அவனுங்களுக்கு திவாகர் எவ்வளவோ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னதான் இருந்தாலும் கமருதீனை பொறுத்தளவுல அவருக்கு கொடுக்கிற வேலைகள் எதுவுமே செய்ய மாட்டாரு, ரொம்ப லேசியா இருப்பாரு. உதவியாளராக இருக்கிற சபரி தான் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு, நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நேத்தும் அதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. சபரி மட்டும்தான் கார்டன் ஏரியால இருக்கிறாரு, தண்ணி பிடிக்கிறாரு. அதுக்கப்புறமா கமருதீன் வர்றாரு. வந்த கமருதீன் கிட்ட இதுக்கு தான்ப்பா உன்னை இங்கேயே இருக்க சொன்னேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை மட்டும் தான் சொல்றாரு. ஆனா கமருதீன் ரொம்பவே எல்லை மீறி அநாகரிகமா சபரியை இழிவுபடுத்துறாரு. அதாவது சபரி வந்து கண்டென்ட்டுக்காக பண்றாரு, நல்லவனை காட்டிக்கணும் அப்படிங்கறதுக்காக பண்றாரு, இவ்வளவு கேவலமா நடிக்கிறதுக்கெல்லாம் எனக்கு தெரியாது, நான் ரொம்ப நல்லவன், நீ கேடு கட்டவன் அப்படிங்கிற மாதிரி சபையையே கிழிச்சு நட்டுறாரு. ஒரு கட்டத்துல போடா வெண்ணெய் தயிர் மோர் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாரு. அது மட்டும் இல்லாம சீரியல்ல நடிக்கிற மாதிரி நீ Bigg Boss வீட்டுக்குள்ளேயும் நடிச்சுக்கிட்டு இருக்கடா, உன்ன மாதிரிலாம் என்னால நல்லவனா நடிக்க முடியாது, நான் இப்படிதான், எனக்கு கோவம் வந்தா நான் இப்படிதான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி போடா வாடா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப இழிவுபடுத்துறாரு. சபரி அந்த இடத்துலயும் ஒண்ணுதான் சொல்றாரு, எப்பா நீ போனது கூட தப்பு இல்ல, நம்ம ரெண்டு பேரும் தான் இதை பொறுப்பெடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். போற நேரங்கள்ல சபரி நான் Bigg Boss வீட்டுக்குள்ள போறேன் கொஞ்சம் கவனிச்சுக்கங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறதுல உனக்கு என்ன மரியாதை குறையுது அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அதுக்குமே ப்ராப்பர் பதில கமருதீன் கொடுக்கறதுக்கு தயாரா இல்ல. சபரியை மட்டும்தான் இழிவுபடுத்திக்கிட்டு இருக்காரு. அதாவது கண்டென்ட்டுக்காக சபரி வந்து நல்லவரா நடிக்கிறாரு அப்படிங்கிறது கமருதீனோட குற்றச்சாட்டு. ஆனா கடந்த அஞ்சு நாளா Bigg Boss நிகழ்ச்சியை பாக்குற எல்லாருக்குமே தெரியும் கமருதீனை பொறுத்தளவுல அவருக்கு வேலை செய்யறது அப்படின்னா அலர்ஜி. அவரை பொறுத்தளவுல அரோரா கூட சுத்திக்கிட்டே இருக்கணும், இல்லனா பெண்களை வச்சு ரேம்ப் வாக் நடக்கணும். இப்படி காதல் கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே கமருதீன் Bigg Boss வீட்டுக்குள்ள களம் இறங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதுக்கும் அவர் செட் ஆக மாட்டாருங்க. ஒருத்தனுக்கு சக மனுஷனை சக மனுஷனை மதிக்க கூட தெரியல அப்படின்னா அவன் எப்படி ஒரு பொண்ணை மதிப்பான்? வாய்ப்பே இல்லை. சரி, சபரி கிட்ட மட்டும்தான் இப்படி நடந்துக்கிறான் அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கப்புறமா திவாகர் கிட்டையும் அவனோட ரவுடித்தனத்தை காட்டுறான். நேத்து நந்தினி பண்ண பிரச்சனையை பத்தி எல்லாம் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பல பேர் வந்து அவங்களுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. உள்ள என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு கண்டென்ட்டுக்காக தான் பண்றாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாதுங்க. என்னதான் இருந்தாலும் நந்தினி Bigg Boss வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க, அதனால அவங்கள பத்தி பேச வேண்டாம். ஆனா நந்தினி அவ்வளவு ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கிற நேரங்கள்ல விஜே பார்வதி கண்டென்ட்டுக்காக கேவலமா நடந்துக்கிறாங்க அப்படிங்கறத பதிவு பண்ணி தான் ஆகணும். அந்த இடத்துலயும் நந்தினி வாயிலிருந்து ஏதாவது ஒரு வார்த்தை வந்துடுறாதா, மீதமுள்ள போட்டியாளர்களை நந்தினி திட்ட மாட்டாங்களா, எப்படி திட்ட போறாங்க, அதை வச்சு நம்ம எப்படி ஸ்கோர் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி படு கேவலமான ஒரு கேமை விஜய் பார்வதி நேத்து நடத்தினாங்க. அங்க அவங்க பேசிட்டு இருக்கிற இடத்துல திவாகரும் இருக்கிறாரு. அங்க வர்ற இந்த ரவுடி கமருதீனை பொறுத்தளவுல திவாகர் கையை பிடிச்சு இழுக்கிறான். எப்ப நான் ஒரு இடத்துல உட்கார்ந்திருக்கேன், கையை பிடிச்சு இழுக்காத அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அதுக்கும் இப்படி ஒரு கேவலமான ஆளை நான் பார்த்ததே கிடையாது, போடா பைத்தியம் அப்படிங்கிற மாதிரி பேச தொடங்குறாரு. திவாகர் பதில் சொல்றாரு, எப்பா இப்பெல்லாம் பேசாத, ரொம்ப தப்பா பேசிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இருந்தாலும் இந்த ரவுடி கமருதீனை பொறுத்தளவுல நீ ஒரு பைத்தியம், லூசு, மெண்டலு, போடா லூசு போடா லூசு அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறான். பாக்குற நமக்கே இரிட்டேட் ஆச்சு. லே, நீ ஒரு சீரியல்ல நடிச்சா நீ பெரிய இவனாடா, முதல்ல மனசு நல்லா இருக்கணும்டா, சக மனுஷனை சக மனுஷனை மதிச்சு பழகுங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் கமருதீன் வந்து நேத்து ராத்திரி அநாகரிகத்தின் உச்சகட்டமா நடந்துகிட்டாரு. அந்த இடத்துலயும் சபரி தான் சமாதானப்படுத்துறதுக்கு வர்றாரு, திவாகரை சமாதானப்படுத்துறாரு, கமருதீனை சமாதானப்படுத்துறாரு. அந்த இடத்துல திவாகர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, தம்பி சபரி நீ தான்ப்பா டைட்டில் வின்னர் ஆவ, இப்படிப்பட்ட கேவலமான ஆட்களுக்கெல்லாம் அந்த பட்டம் கிடைக்கவே செய்யாது, கமருதீன் உன் மேல சொல்றதெல்லாம் தப்பான குற்றச்சாட்டு, இந்த வார வீக்கெண்ட்ல VijaySethupathi அதை சொல்லுவாரு, கமருதீன மாதிரி உள்ள கேவலமான ஆட்களை Bigg Boss வீட்டுக்குள்ள விட்டுருக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி திவாகரும் பேசுறாரு. இந்த சண்டைகள் எல்லாமே முடிஞ்சிருது. அதுக்கப்புறமா கமருதீனை பொறுத்தளவுல நல்ல வேஷம் போட தொடங்குறாங்க. அதாவது கேமரா எங்க அவரை போக்கஸ் பண்ணுதோ அந்த இடத்துல நின்னுட்டு நான் கொஞ்சம் கோவப்பட்டுட்டேன், தெரியாம வார்த்தை விட்டுட்டேன், என்ன மன்னிச்சிருங்க, இனிமேல் இந்த தவறு நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அடப்பாவி, ரெண்டு நாள் முன்னாடி தான்டா இதே மாதிரி கேமராவை பார்த்து மன்னிப்பு கேட்டா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆமாங்க, இவரை பொறுத்தளவுல இவர் பண்றதெல்லாம் பண்ணிடுவாராம், அதுக்கப்புறமா மன்னிப்பு கேட்டா சரியாயிரும் அப்படிங்கறதுதான் அவரோட எண்ணமா இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அரோரா துஷார் இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு. என்னதான் இருந்தாலும் நான் தப்பு பண்ணிட்டனோ, தேவையில்லாம வார்த்தை விட்டுட்டனோ அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருக்காரு. அரோராவை பொறுத்தளவுல அப்படி என்னப்பா வார்த்தை விட்டா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அந்த இடத்துல கமருதீன் வந்து சொல்றதுக்கு தயங்குறாரு. அதாவது கேமரா அவரை பார்த்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது அவருக்கு இப்பதான் புரியுது. அந்த இடத்துல அரோரா சொல்றாங்க, எப்பா இருபத்தி நாலு மணி நேரம் இந்த வீட்டுல நம்ம என்ன பண்ணோம் அப்படிங்கிறத மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க, நீ தப்பு பண்ணா அதுக்கான ரியாக்ஷன் கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே கமருதீன் வந்து ஐயோ இருபத்தி நாலு மணி நேரம் நடக்கிறதையும் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்களா, அப்படின்னா தப்பா போயிருக்குமே, நான் அப்படி பேசியிருக்க கூடாதே அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல அரோரா கேக்குறாங்க, அப்படி என்னதான்டா பேசுன அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. உடனே இப்ப திரும்பவும் நான் சொல்லி ரெஜிஸ்டர் பண்ண விரும்பல, உன் மைக்கை கலத்து என் மைக்கையும் கலத்துறேன், துஷார் மைக்கையும் கலத்து நான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி மூணு பேரும் மைக்கை கலத்துறாங்க. இந்த இடத்துல வீட்டு தலையா இருக்கிற துஷாரும் மைக்க கலத்தி விதிமீறல் பண்றாரு.
அதுக்கப்புறமா குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. Bigg Boss பொறுத்தளவுல லேய் பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு என்னடா அங்க மைக் எடுத்து மாட்டுங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எல்லாரும் மைக் எடுத்து மாட்டுறாங்க. அந்த இடத்துல அரோரா ஒண்ணுதான் சொல்றாங்க, என்னதான் இருந்தாலும் நீ இப்படி நடந்துகிட்டது தப்பு, கோவம் வந்துருச்சு அப்படிங்கறதுக்காக வார்த்தைகளை இப்படி கொட்டக்கூடாது, நீ பண்ணது தப்புன்னு நினைச்சேன்னா நீ நேரடியா போய் மன்னிப்பு கேட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல கமருதீன் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் அந்த ஒரு ஹீட் ஆஃப் the மூமெண்ட்ல தான் பேசிட்டேன், நான் ரொம்ப நல்லவன், மனசறிஞ்சு நான் யாரையும் அப்படிலாம் பேச மாட்டேன், அந்த கோவத்தோட வெளிப்பாடுல பேசிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அது மட்டும் இல்லாம நான் வேணா போய் சாரி கேட்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு அரோரா தெளிவாவே சொல்றாங்க, எப்பா நீ பண்ணது தப்புன்னு நினைச்சேன்னா போய் மன்னிப்பு கேளு, அதை விட்டுட்டு நான் சொன்னேன் அப்படிங்கறதுக்காக வேணும்னா போய் கேட்கிறேன் அப்படின்லாம் நீ சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அரோரா சொல்றாங்க. திரும்பவும் கமருதீனை பொறுத்தளவுல நான் இப்படி யார்கிட்டையும் நடந்தது கிடையாது, நான் ஒரு அனாதை, நான் யாருமே இல்லாம வளர்ந்தேன், இப்படி பேசணும் இப்படி பேசக்கூடாதுன்னு யாருமே எனக்கு சொல்லி தரல, என்னதான் இருந்தாலும் நான் பண்ணது தப்பு தான், வேணும்னா நான் மன்னிப்பு கேட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் சொல்றாரு. அரோராவை பொறுத்தளவுல எப்பா இந்த வேணும்னா மன்னிப்பு கேட்கிறேன் இப்படிங்கிற வார்த்தைலாம் வேண்டாம், உன் மனசுல மன்னிப்பு கேட்கணும்னு தோணுச்சுன்னா மட்டும் மன்னிப்பு கேளு, இந்த வேணும்னா மன்னிப்பு கேட்கிறேன் அப்படிங்கிற வார்த்தையை விடாதா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒண்ணு தாங்க தோணுச்சு, அடப்பாவி Bigg Boss வீட்டுக்கு வர்றதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி தான் உங்க அம்மா இறந்தாங்க அப்படின்னு சொன்னேன், அப்படி இருக்கும்போது என்ன வளர்க்கறதுக்கே ஆள் இல்ல, நான் அனாதையா வளர்ந்தேன் அப்படின்னு சொன்னேன்னா என்னடா அர்த்தம்? ஒரு பிள்ளைக்கு நல்லது கெட்டது எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கறது அம்மா தான்டா. அப்பா வந்து அனுபவத்தை மட்டும்தான் கொடுப்பாரு, நல்ல விஷயங்கள் சொல்லி கொடுக்கறது அம்மா தான். உன்னை பொறுத்தளவுல நீ அனாதையா வளர்ந்தேன்னு சொல்லி உங்க அம்மாவை இழிவுபடுத்துறியா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. என்னதான் இருந்தாலும் கமருதீனோட இந்த கேரக்டர் பட்டு கேவலமான கேரக்டர் அப்படின்னே சொல்லலாம். அவரை ஹீரோவா காட்டணும் அப்படிங்கிறதுக்காக சபரியோட இமேஜை டோட்டலா டேமேஜ் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அதே நேரத்துல என்னதான் டாக்டரா இருந்தாலும் வைரல் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக பல கோமாளி வேலைகளை பண்ண திவாகரை படு கேவலமா பாக்குறாரு. சரிப்பா, திவாகர் நல்லவன் கிடையாது, கோமாளி வேலைகளை பண்ணி நெகட்டிவ் பப்ளிசிட்டில தான் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்கான். சரி, நீ கொஞ்சம் கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்கியே அரோரா, அவங்க எண்ணத்தை கிழிச்சிட்டு Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. ஆபாசமான புகைப்படங்களை போட்டு வைரல் ஆகி Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. கோமாளித்தனம் பண்றதை விட ஆபாசம் காட்டி புகழடைகிறது படு கேவலமான விஷயம். இது உண்மைதானே? நீ ரொம்ப நல்லவன் அப்படின்னா திவாகர் கிட்ட இப்படி எல்லாம் நடந்துக்க மாட்ட, அரோரா கிட்ட தான் அப்படி நடந்துப்ப. ஆனா அரோரா கிட்ட நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? வலிஞ்சுக்கிட்டு இருக்கிற. ஆமா தானங்க? நீங்க லைவ் ஸ்ட்ரீம் எடுத்து பாருங்க, எப்ப பாரு அரோரா பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கான். ஆனா அரோராவை பொறுத்தளவுல துஷார் பின்னாடியே சுத்துற மாதிரி இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த சண்டைகளை பொறுத்தளவுல கமருதீன் மேலதான் தவறு இருக்குது. கண்டிப்பா VijaySethupathi இதை அட்ரஸ் பண்ணி ஆகணும். தனி மனிதரை இழிவுபடுத்துற மாதிரி கமருதீன் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த வாரமே பல இடங்கள்ல திவாகரை அடிக்க பாயிற மாதிரி பாஞ்சிருக்காரு, அவரை தள்ளி விட்டுருக்காரு. இதற்கெல்லாம் சரியான பதிலடியை இன்னைக்கு VijaySethupathi கொடுப்பாரா இல்லையா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு கேவலமா பேசிட்டு கேமராவை பார்த்து மன்னிப்பு கேட்கிற இந்த கோமாளி கமருதீனை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.